அமெரிக்காவில் இருக்கிற கலிபோர்னியா மாநிலத்தில் நடைபெற்ற உலக கேரம் போட்டியில் மூன்று நிலைகளில் விளையாடி சர்வதேச சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காங்க நம்ம வடசென்னையை சேர்ந்த செல்வி காசிமா. அவருக்கு Royapuram roundup மக்கள் இயக்கத்தின் சார்பில் புதுமை பெண் விருது வழங்க இருக்காங்க. இந்த தகவலை Royapuram roundup மக்கள் இயக்க தலைவர் வக்கீல் எல் முருகவேலுவும் செயலாளர் ரமேஷும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான விழா வரும் இருபத்தஞ்சாம் தேதி சென்னை ராயபுரம் மேற்கு மாதா கோயில் தெருவில் உள்ள ரகுபதி ராஜா திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் மூத்த பத்திரிகையாளர் திரு இந்து என் ராம், சென்னை வடக்கு மன்ற காவல்துறை இணை ஆணையர் மனோகர் ஆகியோர் கலந்துக்கிட்டு விருதுகளை வழங்க இருக்காங்க. இந்த விழாவுக்கு நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க, காசிமாவை வாழ்த்தலாம். ம்.
ஆறு வயசில் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பார்ட்டிசிபேஷன் பண்ணி வின்னர் வந்திருந்தேன். அதுக்கப்புறமா ஸ்டேட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் விளையாடி ஸ்டேட் நம்பர் டூ, அதுக்கு நேஷ்னல் செலக்ட் ஆகி நேஷ்னல்லையும் நம்பர் டூ அக்கோலாவில் வந்திருக்கேன் நான். அதுக்கப்புறமா வந்து நிறைய டோர்னமெண்ட் போயிருக்கேன். Ten to eleven nationals participation பண்ணியிருக்கேன். யாருமே என்னை தூண்டல, நான் தான் கேரம் உள்ள வந்தேன்.
ம்.
நான் தான் விளையாடணும், எனக்கு கேரமில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் நான் தான் கேரம்குள்ளே வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லி எனக்கு கற்றுக் கொடுங்க, நானும் சாதிக்கணும்னு சொல்லி எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன்.
ம்.
அப்பா வந்து சிஎன்சிசின்ற கிளப் வந்து ஒரு பதிமூணு வருஷமாக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் தான் நானும் ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வந்து வேர்ல்ட் சாம்பியனும் ஆகியிருக்கேன். ஒரு வேர்ல்ட் சாம்பியனும் வின் பண்ணணும்.
அடுத்த வருஷம் என்ன பண்ண போறீங்க?
அடுத்த ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பும் வின் பண்ணணும்.
அடுத்த ஓ, அப்படி.